Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். 2024 வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவில் சித்திரை பெருந்திருவிழா எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். தேனி மாவட்டம் வீரபாண்டியில் முல்லை பெரியாறு ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது இந்த சிறப்புமிக்க கௌமாரியம்மன் கோவில். இந்த கோவில் திருவிழா உலக புகழ்பெற்ற திருவிழாவாகும். இந்த கோவில் திருவிழா சமீபத்தில் கொடியேற்றத்துடன் தொடங்கியுள்ளது. 7 நாட்கள் வரை இரவும் பகலுமாக மிக சிறப்பாக இந்த திருவிழா நடைபெறும். 2024 வீரபாண்டி கௌமாரியம்மன் சித்திரை திருவிழாவுடைய நாட்களை நம்ம இப்போ பார்க்கலாம். 16/4/2024 செவ்வாய்க்கிழமை கம்பம் கொண்டு வருதல், இரவு அம்பாள் கரகத்துடன் கோவில் வீட்டிலிருந்து திருக்கோவிலுக்கு எழுந்தருளல் நிகழ்வு நடைபெறும். 17/4/2024 புதன்கிழமை திருக்கம்பம் நடுதல் நிகழ்வு நடைபெறும். அடுத்து 7/5/2024 செவ்வாய்க்கிழமை மலர் விமானத்தில் அம்மன் ஊருக்குள் இருந்து திருக்கோவிலுக்கு பவனி வருதல். 8/5/2024 புதன்கிழமை முத்து பல்லக்கில் அம்மன் புறப்பாடு நிகழ்வு நடைபெறும். 9/5/2024 வியாழக்கிழமை புஷ்ப பல்லக்கில் அம்மன் பவனி. 10/5/2024 வெள்ளிக்கிழமை அன்று திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெறும். 13/5/2024 திங்கட்கிழமை திருத்தேர் நிலைக்கு வருதல், முத்து சப்பரத்தில் அம்மன் திருத்தேர் தடம் பார்த்தல் நிகழ்வு நடைபெறும். 14/5/2024 செவ்வாய்க்கிழமை ஊர்பொங்கல். இத்துடன் இந்த திருவிழா இனிதே நிறைவு பெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.